ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ரீசெண்டாகவே கொஞ்சம் பேர் வந்து ப்ரோ இந்த pvp multiplex theatre எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, என்ன மாதிரி ஆப்ஷன்ஸ் இருக்குது, என்ன மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படின்ட்டு கொஞ்சம் பேர் வாட்ஸ்அப்பில் டெய்லியுமே ரிப்ளை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்குமே நான் வந்து இண்டிவிஜுவலாக மெசேஜும் போட்டேன். பட் இப்படியே ரெகுலராக எல்லாருக்கும் போட முடியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு வீடியோவாக போட்டுடலாமே, நாம் பார்த்த எக்ஸ்பீரியன்ஸில் நமக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கும் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அண்ட் இந்த theatre பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம வடசேரிலேருந்து கிருஷ்ணன் கோயில் போகிற அந்த ஏரியாவில் தான் இருக்குது. இப்போ ஈஸி தான். இதுக்கு முன்னாடி Pioneer Vasantham palace இருந்துச்சு பார்த்தீங்களா, அந்த theatre தான் வந்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு அந்த இடத்துல தான் வந்து multiplex வந்திருக்கு. இந்த பிவிபிக்குமே ஃபுல் ஃபார்ம் பார்த்தீங்கன்னா Pioneer Vasantham palace, இதை தான் வந்து ஷார்ட்டாக pvp multiplex அப்படின்ட்டு. நமக்கு கிடைச்ச அரசல் புரசல் தகவல் என்ன அப்படின்னா, இந்த தேட்டரை வந்து திருநெல்வேலியில் இருக்கிற பிஎஸ்எஸ் multiplex இருக்குல்ல, அவங்களோட ஒரு இதில் தான் வந்து இது ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. Pioneer Vasantham பேலஸுக்கு மந்த்லி ரெண்டல் கொடுக்குறதா ஒரு 10 வருஷத்துக்கு கான்ட்ராக்ட் போட்டிருக்கதாகவும் இந்த தகவல் எனக்கு வந்துச்சு. ஆனால் இது அஃபிஷியலி உண்மையாக ஃபேக்காங்கிறது தெரில. ஜஸ்ட் ஏதோ எனக்கு காதுக்கு வந்ததை நானும் உங்களுக்கு இது பண்ணுறேன். அண்ட் பார்த்தீங்கன்னா இந்த தேட்டரில் மொத்தம் 3 ஸ்க்ரீன் இருக்குது. அண்ட் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸுமே பரவாயில்லை. ஏன்னா நாங்கள் ஃபஸ்ட் டே போகும்போது பயங்கர ரஷ்ஷு, 3 ஸ்க்ரீனில் இருக்கும்போது ஒவ்வொரு படம் முடிஞ்சு எக்ஸிட் ஆகும்போதும் அந்த ஒரு பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா வர்ற எல்லாருமே காரில் வந்தனால அன்னைக்கு கொஞ்சம் பயங்கரமாக டைட் ஆகி போச்சு. இத்தனைக்கும் அன்னைக்கு ஃபஸ்ட் டேங்கிறனால ஓப்பனிங் செரிமனி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் theatre ஷோஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே கொஞ்சம் சொன்ன டயத்துக்கு அவங்க போட முடியாமல் டிலே பண்ணி தான் போட்டிருந்தாங்க. ஸோ அதனால கூட இந்த ஒரு டிராஃபிக் வந்திருக்குமோ. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த தேட்டருக்கு போகிறவங்களுக்கு வந்து டிக்கெட் நீங்கள் ஆன்லைனில் புக் பண்ணிவிட்டு நீங்கள் அதே மொபைலை காட்டிக்கிட்டு நீங்கள் படம் பார்க்க போகலாம். டிக்கெட் கவுண்டரில் போய் மறுபடியும் நம்ம வந்து டிக்கெட் பிரிண்ட் பண்ணி எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் எந்த ஒரு அவசியமும் அங்கே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்லேயே நமக்கு வந்து ஒரு நல்ல எல்இடி டிஸ்பிளே இருக்குது. ஸோ என்னென்ன ஷோஸ் ஓடுது அப்படிங்கிறதே நம்ம அதில் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து ஆன்லைனில் தான் நான் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னா டிக்கெட் நியூ ஆப்பில் கூட நம்ம இதை புக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு தேட்டருக்குள்ளே கொண்டு போகலாமா ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா வாய்ப்பே இல்லை. அங்கே வந்து theatre என்ட்ரன்ஸ்லேயே 2 பேர் வாட்ச் செக்யூர் பண்ணுறதுக்காக அங்கே 2 பவுன்சர்ஸ் மாதிரி 2 பேர்த்த போட்டிருக்கிறாங்க. அவங்க பக்கா பேக்கெல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே விடுவாங்க. ஸோ நீங்கள் வெளியிலேருந்து ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா அது கட்டாயமாக உங்களுக்கு வேஸ்ட்டு தான். அவங்க அதை கட்டாயமாக வாங்கிட்டு தான் உங்களை உள்ளே விடுவாங்க. ஸோ நீங்கள் உள்ளே போய் கேன்டீன் இருக்கான்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக இருக்குது. பட் அங்கே உள்ள ப்ரைஸுகளை பார்த்தா தான் கொஞ்சம் தலை சுத்தும். பட் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தேட்டருக்கு போகணும்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மொத்தம் 3 ஸ்க்ரீன் இருக்குது. ஆமாம், அதாவது ஸ்க்ரீன் 1, ஸ்க்ரீன் 2, ஸ்க்ரீன் 3. ஸ்க்ரீன் 1 பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் மற்ற 2 ஸ்க்ரீனை விட கொஞ்சம் பெருசு. அண்ட் தேட்டருக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு அட்மாஸ் effect, Dolby sound effect. So theatre புதுசுங்கிறனால எங்களுக்கு எல்லாமே அந்த ஃபீல்லாம் கிடச்சிச்சு. சவுண்ட்ஸ்னாலும் சரி, theatre ஸ்க்ரீன்ஸ்னாலும் சரி, எல்லாமே நல்லா பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஏசியுமே ஜம்முன்னு தான் இருந்துச்சு. பட் இங்கேயும் பக்காவாக இருந்துச்சு. அந்த ஏசி வந்து படம் ஸ்டார்டிங்லேருந்து ஃபுல்ஃபில் எண்டு வரைக்கும் நல்லாவே எங்களை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிச்சுன்னே சொல்லலாம். ஸ்க்ரீனுமே நல்லா இருந்துச்சு. சீட் அரேஞ்ச்மெண்ட்டுமே பக்காவாக இருந்துச்சு. ஸோ எதுலேயுமே வந்து எந்த ஒரு குறையுமே இல்லை. இந்த தேட்டரில் எங்களோட ஃபஸ்ட்டு எக்ஸ்பீரியன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மத கஜ ராஜா. ஆமாம், இந்த படம் வந்து 12 வருஷத்துக்கு முன்னாடியே வந்த படங்கிறனால அங்கங்கே இந்த படத்தோட வீடியோ குவாலிட்டி ஒரு சில ஏரியாவில் கொஞ்சம் டிங்கரிங் ஆகிருந்துச்சு. ஸோ இது நம்ம இந்த பிவிபியில் பார்த்தனால நமக்கு அந்த தப்பு தெரிஞ்சிச்சு. ஸோ இது வந்து theatre மிஸ்டேக் கிடையாது. இது வந்து என்னென்னா 12 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள டெக்னாலஜியில் இருந்த ஃபால்ட்டு. ஸோ அது ஒரு சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் நமக்கு தெரிஞ்சிச்சு. மதகஜ ராஜா பார்த்தீங்கன்னா ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட் ஃபன் மூவி, ஃபன்னுக்கு வந்து கேரண்டீடு. அதே போல் லாஜிக் குறைகளை மறந்து நீங்கள் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற காசுக்கு இந்த படம் ரியல் ஒர்த்து. ஸோ எங்களோட ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த மதகஜ ராஜா இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த Pioneer Vasantham palace தியேட்டராக இருக்கும்போது என்னோட ஃபஸ்ட்டு theatre எக்ஸ்பீரியன்ஸ்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் நடித்த வில்லு படம் தான். ஸோ அதையும் நான் மறக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு படம் வில்லு, லாஸ்ட்டு படம் வந்து பார்த்தீங்கன்னா சாய் பல்லவி நடித்த கார்கி படம். நம்ம நண்பர்கள் நமக்கு வாட்ஸ்அப்பில் கேட்ட அத்தனை சந்தேகங்களுக்கும் நான் வந்து பதில் சொல்லியிருக்கிறேன்னு தான் நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லொக்கேஷனை பின் பண்ணிடுறேன். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.